ஓசூர் அருகே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா, பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த ஒன்னல்வாடி பஞ்சாயத்திற்குட்பட்ட ஓ,காரப்பள்ளியில் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த அரசு பள்ளியில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற இந்த பள்ளியின் ஆண்டு விழா தலைமை ஆசிரியர் ஏமாவதி, சோமநாதபுரம் தலைமை ஆசிரியர் மனோகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த பள்ளி ஆண்டு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக டி,டி, ராஜு, சூப்பர்வைசர் குமரவேல், செந்தில்குமார், ஒன்னல்வாடி ஊராட்சி ஒன்றிய முன்னாள் துணைத் தலைவர் யோகநாத் ரெட்டி, ஓய்வு பெற்ற முன்னாள் ஆசிரியர் வாசுதேவமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த பள்ளியின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளும், நாட்டுப்புற கிராமிய கலை நிகழ்ச்சிகளும், சினிமா திரைப்பட பாடல்களுக்கு ஏற்றவாறு ஆடி அசத்திய மாணவ மாணவிகள் நிகழ்ச்சி விமர்சையாக சிறப்பாக நடைபெற்றது. அரசு பள்ளி மாணவ மாணவிகளையும் ஊக்குவிக்கும் வகையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோருக்கு கௌரவிக்கப்பட்டனர். சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கு பரிசு கேடயம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், பள்ளியின் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் என பெரும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். இந்த அரசு பள்ளியில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற ஆண்டு விழாவை பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மத்தியில் ஆடி அசத்திய மாணவ மாணவிகளின் கவனத்தை ஈர்த்தது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் துணைத் தலைவர் யோகநாத் ரெட்டி, முன்னாள் ஆசிரியர் வாசுதேவமூர்த்தி ஆகியோர் தெரிவிக்கையில், தனியார் பள்ளிகளுக்கு இணையாக செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் குழந்தைகளை பெற்றோர்கள் படிப்பதற்கு சேர்க்க வேண்டும். சிறப்பாக அரசு பள்ளிகளில் பயிற்சி அளித்து வருகின்றனர். தெலுங்கு, கன்னடம், தமிழ், ஆங்கிலம் போன்ற மொழிகளும் அரசு பள்ளியில் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதனால் எந்த சிரமமின்றி அரசு பள்ளிகளுக்கு சேர்க்கலாம். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக ஓசூர் பகுதியில் அரசு பள்ளிகளும் செயல்பட்டு வருகிறது எனவும் தெரிவித்தார். இறுதியாக உதவி ஆய்வாளர் வரலட்சுமி, விசாலட்சுமி ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.